இந்த வேத இந்த அத்தியன பரம்பரை ஒரு கட்சி பண்ணிட்டு வேதாத்தியன பரம்பரை இந்த தேசத்தில் அனுஷ்டானத்தோடு நடக்கணும். உதாத்த அனுதாத்த ஸ்வரித பிரசய ப்ளுத இது மாதிரி ஸ்வரத்தோட குருமுகமாக அந்த வேதாத்தியனத்தை பண்ணி சிஷ்டாச்சாரத்தோட அத்தியனம் பண்ணணும். அத்தியன காலம் அனத்தியன காலம் அந்த மாதிரியான நியமங்களோட பண்ணணும். அனத்தியன காலத்தில் பண்ணாமல் அத்தியன காலத்தில் பண்ணி ஆவர்த்தி பிரம்மயஜம் அந்த படித்த அந்த அத்தியனத்தை தாரணா, கிரகணங்கிறது கிரகிச்சிக்கிறது. இந்த கிரகிச்சுண்ட அந்த வேதத்தை உச்சாரண அனுச்ச, அதாவது இந்த வேதாத்தியனம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முறைங்கிறது பாரத தேசத்தில் சந்தேகம் இல்லாமல் சொல்லித்தரணும். அது ரொம்ப காலத்துக்கும் அது மறக்காமல் இருக்கணும். அந்த ஆணுபூர்வியை மாற்றாமல் இருக்கணும். மின் பின்னுங்கிறத மாற்றாமல் இருக்கணும். எத்தனையோ கவலை மடக்கு இதெல்லாம் வந்தாலும் அதை கோவையாக கோர்வையாக சொல்லணும். அப்படிங்கிறதுனால இந்த வேதாத்தியனத்தை ரொம்ப அக்கறையோட ஸ்ரத்தையோடு காப்பாற்றி வந்திருக்க. லோகத்தில் மனுஷாளுடைய கவலைகள்ங்கிறது வேறு, எத்தனையோ சம்சார பொறுப்பில் இருக்கிறவாளுக்கு இருக்கிற கவலைகள் ஆசைகள் வேறு. இந்த வேதாத்தியனத்தில் படிக்கிறவாள்லாம் அந்த கவலை பாயாமல் அதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளவு பக்தி ஸ்ரத்தையோடு அந்த அத்தியனத்தை படித்து அந்த பரம்பரையின் மூலமாக அந்த வேதங்களின் மூலமாக லோகத்துக்கு நல்லது செய்ய பார்க்கணும்.
லோகத்தில் நாம் பிறக்கிறோம், படிக்கிறோம், சம்பாதிக்கிறோம். சம்பாதிக்கிற பணத்தை வச்சுட்டு நமக்காக சௌகரியங்களை ஏற்படுத்திக்கிறோம். அந்த சௌகரியத்தோடு சேர்ந்து மற்றவாளுக்கும் நம்மளை சேர்ந்து யார் நம்மளோட நம்ம சார்ந்தவா இருக்காளோ அவளுக்கும் சௌகரியம் பண்ணித்தரோம். அதையும் தாண்டி நம்முடைய சக்தியும் நம்முடைய மனசும் பெருசாகும்போது இன்னும் லோகத்தில் கஷ்டப்படுறவா யார் இருக்காளோ, தேவை யாருக்கு இருக்கோ அவளுக்கும் உபகாரமாக நல்ல வார்த்தைகள் சொல்கிறது, திரவியத்தினால உபகாரம் பண்ணுறது, அவாத்துலேயும் நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு ஒத்தாசையாக இருக்கிறது, அப்படி எல்லாம் முயற்சி பண்ணுறாங்க. அந்த மாதிரி இந்த வேதாத்தியன பரம்பரைங்கிறது நம்முடைய பெரியவாளுடைய முயற்சியினால ரொம்ப விசேஷமாக இந்த தட்சிண தேசத்தில் நடந்துன்னு வருது. ஆனால் மடத்தினுடைய பாடசாலைகளில் அந்த நாளிலிருந்து இந்த காஞ்சிபுரத்தில், போளூரில், திருவிடைமருதூரில், கும்பகோணத்தில், திருவானைக்காவலில், பிச்சுப்பிள்ளை தெருவில் பாடசாலை, இப்படி பல பாடசாலைகளில், அப்புறம் ராஜா பாடசாலை, இப்படி பல இடத்துலையும் பெரியவாளுடைய உத்தரவோட பெரியவாளுடைய ஆசீர்வாதத்தோட அந்த வேதங்கள், காவியங்கள், ஸ்ரௌதம், ஸ்ரௌத பாடசாலை, இப்படி இந்த வேதம் அத்தியனம் நடந்துட்டுருக்கு. ஷடங்க பாடசாலைன்னு கர்நாடக தேசத்தில் பெரியவா ஆரம்பித்து ஹாஸ்பெட்டுங்கிற ஊரில், அங்கேயும் இங்கேருந்து வாத்தியார்லாம் சங்கர நாராயண ஸ்ரௌதிகள்னு ஒருத்தர், ராமேஸ்வர அவதானிகள்னு ஒருத்தர், அவெல்லாம் போய் சொல்லிக் கொடுத்தா. இந்த பாடசாலைகள்லாம் இவ்வளவு விசேஷமாக நடந்து பல கனபாடிகள், பல சாஸ்திரம் படித்தவ, பல அனுஷ்டாதாக்கள், யாகம் பண்ணக்கூடியவ, சோமயாகம், வாஜபேயம், அந்த மாதிரி யாகம் பண்ணக்கூடியவ, இவ எல்லாரும் இந்த அத்தியனத்தை பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு நிர்வாகம் ஒரு காரணம். அங்கே சேவை பண்ணினவா அவளுக்கு ஆகாரங்கள்லாம் பண்ணி கொடுத்து அவளுக்கு வார்டனாக இருந்து பார்த்துட்டவா ஒரு காரணம்.